எஜமா, முப்பது விழா கலக்கி கலக்கி கலக்கிட்டீங்க. எல்லா இடத்திலும் ஒண்ணுதான் பாராட்டு பேசிக்கிறாங்க. முப்பது ரூபா மன்னர் கலக்கிட்டாரு கலக்கிட்டாருன்னு.
ஒரு விழா என்றால் எவ்வளவு கடினம் தெரியுமா?
ஆமா, கொஞ்சம் கஷ்டம் தாங்க.
உழைப்பால் உயர்வதுதான் விழா.
ஆமா ஆமா.
எவ்வளவு உழைத்து எவ்வளவு செலவு அதான் விழா.
ஆ சரி, உக்காரு உக்காருங்க. என்ன முப்பது ரூபா பண்ணிட்டு அப்படி நின்னுக்கிறீங்க? சரி, உடம்பு எப்படி இருக்குது?
நாய் இந்த விழா நடத்திய காரணத்திற்காக என் உடலெல்லாம் டயர்டா இருக்கு.
ஆ டயர்டாகுதா? சரக்கு அடிக்கலாமா?
ஏய், நான் என்ன குடிகாரனா சரக்கடிக்க?
ஐயா, ஒரு நாட்டு மன்னர் சரக்கு கொடுப்பனா உனக்கு பய ரசம், மாப்பழ வாழை.
அதானே பயரசமா மா பலா வாழை முக்கணியால் பிடிந்த சாறு, அதை குடிச்சா உடலுக்கு எடுக்காது.
ஆமா, மொத்தம் பயத்திலே செஞ்சது, ஒதுவும் பண்ணாது.
அப்படியா?
தோ மாப்பிள வாழை மூக்கான சாரே மூஞ்சி மாட்டு கோழிப்பி நீ குசூடு குசூடு குசூடு.
என்ன விளங்காதவன குடிக்கிற ஆசையா விட்டு போச்சு எனக்கு.
சும்மா பாட்டு பாடின இருந்தா சாப்பிடு, நான் தாராளமா குடிக்கலாம்.
குடிக்கலாம்ல? உன்னை நம்பிதான் குடிக்கிறேன்.
எல்லாமே நம்பிதான் குடிச்சு போய் சேர்றான்.
இதுவரை குடித்த எனக்கு பழக்கம் அல்ல.
எல்லாம் குடிச்சா பழக்கம், எல்லாம் கத்து கொடுக்குறான்.
சரி விடு,
இதுனா கள்ள குடிச்சாது சாப்பிடு.
கடைசியில கள்ளக்குறிச்சி சேர்த்துட்டேன்.
அப்படி இல்லைங்க, அதெல்லாம் ஆல்கால். இது பயிர் மற்ற பயிர் குடி.
இது எனக்குனே தயாரானது. டேய், என்ன துறக்கும் ஒரு வாரம் வருது.
அது அப்படித்தான் இருக்கும். உள்ள போனா சரியா போடும். சட்டுன்னு சாப்பிடு, எதுவும் கிடையாது.
குடித்தா ஒண்ணும் கிடைக்காது.
குடி. ஐயோ ஐயோ, மாந்துக்கோ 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 மாந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
இது பய பழக்கம்.
எப்படி?
ஏன்னா அப்பெல்லாம் ஊருக்கு அவங்க துட்டு இருக்காது.
சரி,
இது போல் தலை மோந்துக்குனா இதுவும் நாத்தும் அதுவும் நாத்தும். இந்த நாத்து போய் அந்த நாத்தத்தை அட்டிக்கிட்டோம் அப்படியே.
எப்படி அதெல்லாம்?
இதெல்லாம் அப்படிதான். ரெண்டாயிரம் ரவுண்டு போடு, மறுபடியும் வெளியே வந்து போகுது. ஆ ஆ போதும் போதும் போதும். அப்படியே நித்து நித்து. கள்ளக்குறிச்சி கணக்கில் சேர்த்துட்டு போறாங்க. நித்து. ஐயோ, விட்டா ஓவரா வச்சு போடுறீங்க மாமா.
ஓய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா. ஓய்,
போதை ஏறிச்சு வக்கால. ஓய் மாமா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ போடுறா. ஆமா அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க. உங்க பொண்ணு தெரியா எனக்கு?
ஏழா பெரிய பொண்ணு, நீயே எனக்கு தங்கம்.
ம் தந்தேன்னா அண்ணா அடி உனக்கு சரக்கு வாங்கி தரேன் நான்.
டேய், குடிகாரனை மட்டமாக பேசாத. குடிச்ச பிறகுதான் தெரியும் சார் நீ சொகுசு என்ன.
ஆமா, என்ன மாமா? ஆ அது என்ன மாமா நீ வேற? மாமா எப்படி இருக்குது உலகம்?
ஓய் டேய், இதுக்கு முன்ன நான் உலகத்தை சுற்றி வந்தேன்.
ஆ ஆ இப்போ உலகம் ஒன்றும் சுத்துது.
இந்த உலகமே என் கையில்.
சரி பரவாயில்ல, டயர்டாக இருக்கான், கொஞ்ச நேரம் படு. கனவுல என் ஆயா வரும்.
உங்க ஆயா வருவாளா?
ஆமா வருங்க. எங்க ஆயா சூப்பராக ஜெயமால் எங்க ஆயா பேரு.
எப்ப
பாட்டுலாம் பாடும். தென்கூடு நல்ல தென்கூடு திருமணம் வாழ்ந்திடும் தென் வீடு தென்கூடு நல்ல பாடு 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 பாடு. ஐயோ சாமி மாட்டாம்பா தானா குடிக்காரன் நல்லா இருந்தாம்பா ஆளு தூக்கி போட்டான் பாருப்பா சேர.
வாடா.
டே காலைடுறா, டே உக்கால் போய் காலைடுறா மாமா.
ஏய் யாரா கால?
டே மாமா ஏறா மாமா.
ஏய் யாரா மாமா?
அட பாவி, இதான் குடிக்கார லட்சம்லாம். குடிக்கிற வரையும் நல்லா இருக்கிறானுங்க, குடிச்சிட்டா அப்படியே கவுந்துடுறானுங்க.
உடம்புலி.
ஜட்டி பேர் ஆடா பாய் வெளி வந்து தொங்குது போறா.
ஏய் யாரா ஜட்டி பெரிய ஜட்டி போடா
டே டேய் ஐயோ ஜட்டிலாம் அந்த டேய் போங்கடா நீங்களா.
போடா.
ஆ குடிக்காரெல்லாம் விட்டான், இதெல்லாம் ஊற்று போட்டுறான்பா.
ஏய் குடிகாரன கவனமா
அவன்லாம் குழந்த மாரி ஆயிடுறான்பா. இது போல வந்தக்கா.
வாய்
சரி, இதை வேலை வெற்றிகரமாக முடிஞ்சிச்சு. அடுத்த வேலை மணமகளே மணமகளே வா வா, உன் போன காலம் எடுத்து வச்சு வா வா. ஏ குலம் இருக்கும் குலமகளே வா வா, உன் பீத்த காலம் எடுத்து வச்சு வா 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 வா. ஆ என்னம்மா கோவை சரளாம இருக்கிற?
ஓகேவா? சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய
டேய் ஓ ரகசிய சிநேகிதனே
சின்ன சின்னதா.
ஓய் வாய வந்துட்டாளா?
மாமா வந்துட்டா எங்க ஆயா.
சரி விடு.
யாருடா யாரு சொல்லிங்கிறான்?
உன்னைதான் கேட்குறேன்.
டே கேவா.
ஏய் யாரா கனவு?
ஏய் உங்க கால் தம்னுரா. நீ இல்லையா நான் தான் காயவன், நீ அறியாது பையன்.
ஏய் சொல்லி சொல்லி வாயா வேண்ட வாக்காள
உக்கால வை தம்னு
ஏ என்னடா வாழ போடலன்னு சொல்றேன்?
கம்னு.
குச்சிட்டு இருக்கிறான் தெரியாது. நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
ஏ என்னடா கிழவா?
ஏய்
ஏய்
ஆ டே தம்னு.
ஏய்
உம்மால பீஸ் புடிங்கிடுவேன்.
ஐயா தம்னுமா நீ வேற.
யார பீஸ்?
அது அந்தரங்கமாக்குது பீஸு.
ஏய்
ஆ அப்புறம் பீஸ் ஏக்கிச்சு நேராக பண்ணுறது.
பீஸ் பற்றி உனக்கு என்னடி தெரியும்?
நீ பக்கத்தில் படு டக்குன்னு.
போய்
ஏ கிழவன் பக்கத்துலயா?
நான் படு பின்ன அதான் பிளானு.
ஏ கிழவன்டா.
அது இருந்தா நான் உனக்கு துட்டு வருமானவா?
நீ வந்ததே படு.
ஆனா தம்னுறா நீ வேற வந்துட்டியா இல்லை படுன்றான் தாளு.
டேய் நீ வந்ததே படு
ஆஹா நோ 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 துட்டு வேணும்.
ஐயோ வந்துட்டியா படு படு நீங்கிறான். உனக்கு துட்டு வருமானவா? படு.
படு.
நீ படுக்கிறியா இல்லை வேற ஆள் புக் பண்ணிட்டா?
ஏ வேணாம், நானே
ஆள்லாம் ரெடியாகுது.
எத்தனையோ பேர் காத்துங்க, நீ என்ன பெரிய?
இவர் காத்துங்கிறாங்கப்பா. இவர் தாளாட்டுறது பாடுறதுக்கு
ஏய்
மன்மத.
இல்லை இவர் அப்படியே குழந்தா தாளாட்டு பாடுறாங்க.
ஏய் உனக்கு என்னை பற்றி தெரியாது. ஏய் நேரமாக அது பாடு
குழந்தை தூக்கின்னு நம்ம படு படுமா பரவாயில்ல, கண்ணை மூடின்னு படு
ஏ அருவருப்பாக்குதே.
இருக்கும், அப்படிதான் இருக்கும் போல இருக்கும்.
படு படு டக்கு. ஐயோ என்னம்மா கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
ஆ
ஆடா பாய்ங்களே, இது கோமணம் பரம்பரையா?
ஐயோ சீ, இது எவன்டா சொருகணுவன்?
ஓ எவனோ சொறி விட்டானா?
சொருன்னே தெரியும்.
சொருவனு யாருன்னே தெரியல.
ஏய்
ஆ இப்படிதான் இருக்கணும் உலகத்துல. படு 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 டக்குன்னு படு படு. இதில் வேற பூ வேறயா வாய்க்கா.
ஏழா பூமா தேவலோகத்தில் மழை பெய்தான் வருதியா?
இதா இசு போடா, இசு போடு வந்துச்சு பாரு. ஆய வந்துச்சு பாரு. இசு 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 இசியா உள்ள
ஏய்
ஏய் அடையா இந்த பையன்.
விட்டு.
ஏய்
ஏய் என்னடா நகப்படுத்துறா?
ஏய் துட்டு ஒன்மானாவா? எல்லாம் போடும்.
எவன் நகனே தெரியலடி.
நகை மட்டுமா போடும்?
துட்டுமா துட்டு சும்மா இல்லை படு.
எல்லாம் போடும். என்ன
ஏய் என்னப்பா இதுக்கெல்லாம் சிரிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க.
என்ன இது முக்கியமான படு
நைனா நைனா இரு நைனா இரு நைனா.
ஏய் சொல்றது சொல்றது சரி.
ஏய் ஏய் நைனா இரு நைனா ப்ளீஸ் நைனா பொறுமையா.
ப்ளீஸ் பணம் துட்டு
என்ன ஏய் அந்த இருந்து போறது எந்த போடாத.
சும்மா துட்டு சும்மா
ஏய் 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 ஐயோ காலை போடாத.
டேய்
அப்ப காலை போட. ஏ தம்னு படு படு
ஏய் இந்த ஆளு இடம் கூட பண்றாடி.
படு தம்னு.
ஐயோ எனக்கு இது பிடிக்கும்.
ஐயோ கத்துட்டா கத்துட்டா.
ஐயா ஐயா செத்து போட்டாங்களே.
நாசமாய் போச்சு, நாசமாய் போச்சு.
தேவடியோ பேசுங்க.
எழுந்திருமா.
நல்லா இருக்க மாட்டீங்க, பூடுவீங்க. எட்டி எட்டி உதைக்கிறீங்களே, பூடுவீங்க.
சரிப்பா, உக்காரு ஐயா, உக்காருங்க. போட்டு பேராக்கிட்டீங்களாப்பா?
வா, வா, வா.
போட்டு பேராக்கிட்டாங்களாப்பா?
கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே, கிழித்தானே புடவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தான். ஓஹோ
ஏய் நல்லவனே, இப்போ உனக்கு குளு குளுன்னு இருக்கும்பா.
இளவரசே, தனிமையில் உங்களிடத்தில் வந்து உரைத்தேன்.
தளபதியாரே,
நான் சொல்லும் வார்த்தை உன் செவி தேரவில்லை. பார்த்தீர்களா உன் தந்தை செய்யும் செயல் என்ன வேலை? ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும்.
நான்
அதை விடுத்து ஒரு நாட்டுக்காரியோட கட்டி புரண்டிருக்கிறாரே.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில உங்களை நான் கேவலமா பேசிட்டீங்க, என்னை மன்னிச்சிடுங்க.
உண்மைதான், நம்பிக்கை வைக்கலாம். இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கலாம்.
வேல்வி,
தளபதியார் எல்லாம் நல்லதுக்கு தான்
அட சே, வாய்
அவங்க
செய்வார்.
மூடுங்கப்பா, சனியை முடிச்சவனே.
யாரு அவங்ககிட்ட மன்னிப்பு
ஆனா கம்முனுங்க.
என்ன வார்த்தை பேசுறீங்க நீங்க?
என்ன ஏன் நான் தொட்டு தூக்கி வளர்த்த பொண்ணு
என்ன தொடாதீங்க. என்ன நீங்க ஒரு நாட்டிய கழவன்
அண்ணா,
என்ன என்ன ஆச்சு உனக்கு?
என்னவா உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்குது குடிப்பழக்கம்?
நான் தப்பா நினைக்கிறேன் அப்பா.
தப்பா நினைக்கிறேன். குடிச்சிட்டு இருக்கிறீங்களே, எவ்வளவு நாளா இருக்கு உங்களுக்கு கேக்குறேன்.
கிராம நல்லவன்.
யாரு?
நான் முப்பெரும் விழா நடத்தினேன், உடல் டயர்டுன்னு ஏதோ பயரசன்னு கொடுத்தான்.
ஆ,
ஏ சாப்பிட்டேன் விடு.
யாரு?
அதோ நிற்கிறான் நல்லவன்.
அவன் உக்காந்துக்கிறான்பா.
ஐயோ நிக்கலங்க, அவர் உக்காந்துங்கிறாருங்க.
அவன் நிற்கிறாம்மா நிற்கிறாம்மா.
அட பாவி,
சரக்கு அப்படித்தான் இருக்கும்.
தெரியல போதியில.
எங்க அப்பா என்னடா உனக்கு பாவம் பண்ணாரு? என்ன துரோகம் செஞ்சாரு?
ஆமா
அவருக்கு ஏன் சரக்கு வாங்கி ஊத்துன?
கேட்டாருமா, வாங்கி கொடுத்தேன்.
கேட்டாருனாக்கா ஏதோ நாளும் கொடுத்துருவேன். என்ன விஷம் யார வாடி போச்சு?
அவர் கேட்டா வாங்கி கொடுப்பேன்டி. ஆமா, நான் வேலைக்காரன், நான் வாங்கி கொடுப்பேன்.
வேலைக்காரன் விஷம் வாங்கி கொடுப்பியா?
எது வேணாலும் வாங்கி கொடுப்பேன். நீ கூட எங்கன்னா போன்னு சொல்லி அமுச்சு வைப்பேன்.
வாணாவா
ஏய்.
என்ன பேசுறா? என் வேலை அதான், வாங்கி கொடுக்குற வேலை எந்த
வாணாமா வாணாமா
இளவரசே, அவன் ஒரு புள்ளப்பூச்சி, அவன் ஒன்றும்
பேசுறா? தட்டி சாத்து. ஆ
அம்மா
தெரியாதவன்.
இவனா
என்ன கூட்டி கொடுத்துனா பேசுறான்.
அவர் கேட்டாரே
இவனா புள்ள பூச்சி என்
வாணாமா
வேணாம்.
குடும்பத்தையே கழிச்சிட்டு இருக்கிறான். எங்க அப்பா அசிங்கப்பட வச்சுக்கிறான்.
அவன் வாயை கலராதமா,
ஆள் தெரியாது, இவன் வந்து எப்படி பேசு
எங்க அப்பாவை கேவலமா நடத்திட்டானே.
அவன் வாயை கலர்னா ஏதோ ஒரு மாமா, அவன் ரெண்டாம்
அம்மா வாணா வாமா அம்மா
அட வேலைக்கார பையா.
வாணா வாமா
இளவரசி வாமா.
ஐயோ ரத்தம் வருதுங்க, ரத்தம் வருது.
ஆ.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவனே தெளிவல்லவா ஐயோ.
அப்பா. PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா அந்த
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.